Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் சிறுகீரை கூட்டு பண்ணுறேன். அதுக்கு தேவையானது ஒரு கட்டு சிறுகீரையை நல்லா மண் போக ஆஞ்சி அலம்பி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4 பல் பூண்டு பல் அதுவும் பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பழம் அதுவும் பொடியாக நறுக்கியிருக்கேன். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம். இப்போ கீரையை வேக போடலாம். ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு சுண்ணாம்பு தண்ணி கொஞ்சோண்டு, க்ரீனாகவே இருக்கும் கடைசி வர கீரை. இப்போ இந்த கீரைக்கு தேவையான உப்பு போடுறேன். கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஜீரகம் போடுறேன். பெருங்காயம், கீரை நல்லா வெந்துடுத்து நல்லா மசிச்சு வச்சுருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு மசிஞ்சு கொடுத்து பாருங்க. கீரைக்கு தாளிக்க கடாய் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்றேன் 2 டீஸ்பூன். கடுகு போடுறேன். இப்போ கடுகு வெடிக்கிறது உளுத்தம்பருப்பு போடுறேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன். உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். செவந்ததும் பச்சை மிளகாய் போடணும். உளுத்தம்பருப்பு செவந்துடுத்தோ இப்போ பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சது போடுறேன். 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி பழம், 5-6 பூண்டு பல் பொடியாக நறுக்கியிருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் உப்பு சால்ட்டு போடுறேன். ஏன்னா கீரையிலையே ஏற்கனவே போட்டோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுறேன். இப்போ நல்லா வதக்கிட்டு பாருங்க. இவ்வளோ வதக்கினா போதும். இப்போ ஒரு கரண்டி பயத்தம்பருப்பை நல்லா குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த அளவு வந்திருக்கு. இதையும் ஊற்றிடுறேன்.
அது வெளியில் எடுத்து வச்சோமோன்னா மசிச்ச கீரை அதையும் போட்டுடுறேன். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், குழம்பு சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்க சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இது போக போக ஆற ஆற கெட்டியாகிடும். பயத்தம்பருப்பு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஜலம் விடுறேன். லிக்விடாக வச்சுருந்தா தொட்டுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா தாப்பெல்லாம் கொதிக்கிறது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஹோட்டல் ஸ்டைல் சிறுகீரை கூட்டு ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. Thank you.